வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். யுத்தத்தின் உயிரிழந்த மக்களுக்கு அஞ்சலி அனூர அரசின் மற்றொரு அறிவிப்பு. முன்னாள் எம்பிக்களுக்கு வழங்கப்படவுள்ள கருணை உதவித்தொகை. வெளிநாடொன்றில் பலியான இருபத்தி மூன்று குழந்தைகள். இனி விரிவான செய்திகள். யுத்தத்தில் உயிரிழந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்துவது மக்களின் ஜனநாயக உரிமை என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் வர முன்பே மக்கள் இறந்தவர்களை நினைவு கூர்ந்தனர். அது அவர்களின் ஜனநாயக உரிமையாகவே காணப்பட்டது. எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இரண்டு வருடங்கள் ஆகின்றது. இறந்த தங்களுடைய உறவினர்களை சுதந்திரமாக நினைவு கூற முடியும். பாதுகாப்பு படையினரும் அதற்கு தடையாக இருக்க மாட்டார்கள் என்றார். இதேவேளை உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு உரிய உரிமை மக்களுக்கு உள்ளது. எனினும் அந்த உரிமை என்பது விடுதலை புலிகளை நினைவு கூறுவதற்கானது அல்ல என அமைச்சர் முன்பு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கருணை உதவித்தொகை வழங்குவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. கோரிக்கைகளை முன்வைக்கும் உறுப்பினர்களுக்கு அவர்களின் தேவைகளை தெரிவிப்பதன் மூலம் அத்தகைய உதவித்தொகை வழங்க திட்டமிட்டுள்ளதாக அரசாங்க வட்டாரங்கள் தெரிவித்தன. ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வெளிநாடுகளில் என்ன சலுகைகள் அல்லது வசதிகள் வழங்கப்படுகின்றன என்பது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான சட்டமூலம் விரைவில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அமைச்சரவை சமீபத்தில் ஒப்புதல் அளித்தது. ஓய்வூதிய இழப்பு சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து ஐநூற்றி பன்னிரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாழ்க்கை துணைவர்களின் ஓய்வூதியங்கள் ரத்து செய்யப்படும். இனி வெளிநாட்டு செய்திகள். சூடானில் இருபத்தி மூன்று குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சூடான் மத்திய கோர்டோபான் பகுதியில் இவ்வாறு குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஒரு மாதத்துக்குள் ஊட்டச்சத்து பற்றாக்குறை காரணமாக இவ்வாறு குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வாறு வெளியான அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கோர்டோபான் பகுதியில் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் இருபத்தி மூன்று குழந்தைகள் ஊட்டச்சத்து பற்றாக்குறை தொடர்பாக பாதிப்புகளால் உயிரிழந்துள்ளன. இந்த பகுதியில் இராணுவத்திற்கும் ஆர் எஸ் எஃப் துணை இராணுவ படைக்கும் இடையே கடும் மோதல் நடைபெற்று வருகின்றது. இதனால் மனிதாபிமான நிலைமை மோசமடைந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.